என்னடா ரொம்ப நாளாக வீடு போடலையே, என்னடா பண்ணுன்னு தெரியாமல் நானும் என் ஃப்ரெண்டும் வண்டி எடுத்துகிட்டு விருத்தாச்சலத்துக்குள்ளார வந்துட்டேங்க. அங்கே வந்து அப்படியே பாலகரை வழியா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவனும் கிளம்பி போயிட்டோம். எங்கே போகிறதுனே தெரியாமல் ரெண்டு பேரும் போயிட்டே இருந்தோம். நாங்கள் பாட்டுக்கு போகக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பு. சரி ரைட்டு வண்டி அந்த பக்கம் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டியை எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டாங்க. வண்டியை நிறுத்திட்டு மேலே பார்க்குறேன் டாட்டு கடை, புது கடை. நம்ம ஏரியாவில் நமக்கு தெரியாமல் யார் அது டாட்டு கடை வச்சுருக்காங்கன்ட்டு பார்த்தேன். பார்த்துட்டு சரி வாடா உள்ளார போயிட்டு யார் தான் இருக்கிறா என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்பிட்டேங்க. இங்கேருந்து கிளம்பி அப்படியே மேலே போனேன். அந்த கதவை திறந்து பார்த்தா உள்ளார இடம் அந்த மாதிரி இருக்குங்க, அது வேறு லெவலில் இருக்குது. அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினேன். நிறைய விஷயம் நானும் அவரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஷேர் பண்ணக்குள்ள நிறையா பேசினோம்.
அவர்கிட்ட நிறைய.
அப்போ அவர் சொன்ன விஷயம், டேட்டு ரிமூவல் இங்கே இருக்குது தம்பி அப்படின்னாரு. நான் ஷாக் ஆகிட்டேன். நீங்களும் அந்த கடைக்கு வந்து அவருக்கு கையை கொடுத்து வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிட்டு போங்க.